நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
ஒரு முறை சொன்னால் ஓடிடும் வினைகள் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
இருமுறை சொன்னால் நின்னருள் கூடும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
மும்முறை சொன்னால் முப்பொருள் புரியும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
நான் முறை சொன்னால் நலம் பல பெருகும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
ஐந்தாம் முறையில் அவன் ஒரு தோன்றும் சிவ சிவ சிவாய.
ஆச்சு, உங்களை முதல்ல அறிமுகப்படுத்திக்கங்க, உங்கள் பேர்?
என் பேர் வள்ளியம்மை.
சரி, இப்போ என்ன பார்த்தீங்கிறது?
இந்த காசி விஸ்வநாதர் அபிஷேகம் பார்த்தோம், துர்கா மந்திர் பார்த்தோம், இது துண்டி விநாயகர் பார்த்தோம், ஆஞ்சநேயர் பார்த்தோம், நல்ல அபிஷேகமெல்லாம் பார்த்தோம்.
சரி சரி, ம் சரி,
அலங்காரம், தீபம், தீபமெல்லாம் பார்த்தோம் நல்லா.
ம் நல்லா இருந்து.
கங்கா கங்கா தீபம், ஆமாம், ஆரத்தி, கங்கா ஆரத்தி எல்லாம் பார்த்தோம்.
ம் கங்கா ஆரத்தி. ம் ம் சரி, இப்போ நேரில் பார்த்த மாதிரியா இருந்ததா உங்களுக்கு?
ஆமாம், நேரில் பார்த்தோம் பார்த்தேன். நல்லா ஜனமெல்லாம் நிறைய போய்க்கணும் வந்துக்கணும் நல்லா இருக்காங்க.
சரி, உங்கள் பேர்?
ஆ உண்ணாமலை.
ஆ சொல்லுங்கள், இப்போ என்ன பார்த்தீங்க?
நல்லா அந்த காசியில் உள்ள இது பூரா நல்லா காமிச்சாங்க.
சரி
தீ இதெல்லாம் அபிஷேகமெல்லாம் பார்த்தோம்.
சரி
அந்த தீபமெல்லாம் நிறைய காமிச்சாங்க.
சரி சரி, ஆ
நல்ல கூட்டமாக இருந்தது, சரியான கூட்டம். ஆனால் நல்லா இருந்துச்சு எல்லாம் நல்லா. நம்ம போய் கூட இப்போ பார்க்க முடியாது, அது நல்லா அவ்வளவும் பார்த்துட்டோம் இங்கே.
ஓ சரி சரி சரி, மகிழ்ச்சி.
இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பைரவர் உள்ளுக்குள்ளே அதுக்குள்ளே இருக்கிற சுவாமி பூரா காமிச்சாங்க.
ஓ, உள்ளே கூட்டி போன மாதிரி நீங்கள் நீங்களே உள்ளே போய் பா ஆ ஆ
ஆ நம்ம போகலை, போனவங்களெல்லாம் காமிச்சாங்க, பார்த்தோம்.
ஓ சரி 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 சரி.
நல்ல நிறைய கூட்டம்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் ஆறாவயலில் இருக்கின்றோம். நீதியரசர் மேனா சொக்கலிங்கம் ஐயா அவர்களுடைய ஊர் இது. ஐயா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சேவையை ஏற்கனவே செய்து கொண்டிருந்தாலும் இப்பொழுது இந்த டிஜிட்டல் விர்ச்சுவல் இமேஜ் பக்கத்தில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக காசிக்கு போக முடியாதவர்கள் காசியை இங்கிருந்து நேரில் தரிசித்தால் த்ரீ டைமென்ஷனில் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அமைப்பை, அப்படி ஒரு விர்ச்சுவல் ரியாலிட்டி இமேஜ் தெரிகிற மாதிரியான ஒரு காட்சியை நமது கோவிலூர் மடாலயத்தை சேர்ந்த சீர்வளர்ச்சி நாராயண தேசிக சுவாமிகள் அவர்கள் ஏற்பாட்டில் அதை செய்திருக்கின்றார்கள். இந்த விர்ச்சுவல் இமேஜ் வியூவர் மூலம் பார்ப்பது நாம் நேரடியாக காசியில் சென்று இறங்கி விஸ்வநாதரை பக்கத்திலிருந்து தரிசிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அங்கு நட இருக்கக்கூடிய காலபைரவர் ஆலயம், பிறகு அங்கு இருக்கக்கூடிய ஆர்த்தி, இது அத்தனையும் தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அனைவருக்கும் கிடைத்திருக்கிறது. ஐயா அவர்கள், நீதியரசர் அவர்கள் என்ன செய்கிறார் என்றால், இது ஒரு தொண்டாக எடுத்து நமது Chettinad இல் இருக்கக்கூடிய அத்தனை முனிய முதியவர்களும் இதை கண்டு களிக்க வேண்டும் என்பதற்காக ஐயா அவர்கள் அவர்களுடைய ஏற்பாட்டில் அவருடைய செலவில் இதை அத்தனை ஊர்களுக்கும் கொண்டு செல்கிறார்கள். இன்று அவருடைய சொந்த ஊரில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. அத்தனை அன்பர்களும் இந்த தரிச காசியை தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஐயா அவர்கள் இந்த நிகழ்வை பற்றி நம்மிடம்.
இங்கு எங்கள் சண்முகநாதபுரத்தில் நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் மற்றும் நாட்டார் பெருமக்களும் ஊரில் வாழ் மற்ற இனத்தவர் அனைவருமே காசி விஸ்வநாதருடைய அந்த பூஜைகளையும் எல்லா கோவில்கள் அனைத்தையுமே நேர்காணல் வர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமாக காண வேண்டும் என்று என்பது என்னுடைய தனிப்பட்ட அவா. இரண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த வர்ச்சுவல் ரியாலிட்டி இந்த நிகழ்வை கோவிலூர் ஆதீனத்தில் துவக்கி வைக்கின்ற வாய்ப்பினை எனக்கு சீர்வள சீர் நாராயணசுவாமி அவர்கள் கொடுத்தார்கள். அதை துவக்கி வைக்கின்ற நிகழ்வில் Chettinad டில் இருக்கின்ற அனைத்து ஊர்களிலும் உள்ள முதியோர் இல்லங்களில் வாழ வசி தங்கியிருப்பவர்கள் அனைவரும் பார்ப்பதற்கு, இறைவனுடைய அருளை பெறுவதற்கு, விஸ்வநாதர் நேரடியாக காண்பதற்கு ஒரு ஏற்பாட்டை, அதற்குரிய பொருளாதார விஷயங்களை நான் க நேரடியாக செய்கிறேன் என்று சொல்லி ஒரு உறுதி சொன்னேன். அதற்கு சீர்வள நாராயணசுவாமி ஐயர் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். அதன்படி சில ஊர்களில்தான் முதியோர் இல்லம் இருக்கிறது என்பது தெரிய வந்தது. இருப்பினும் நகரத்தார்களில் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், காசி சென்று பார்க்கா பார்க்காதவர்கள், பார்க்க இயலாதவர்கள், பொருளாதாரத்தில் நலிந்தவர்கள், உடல் நலம் கொண்டவர்கள், இவர்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் என்பது என்ற கருத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ஊர்களாக நச்சாந்துப்பட்டி, அரிமளம், கண்டனூர், வெற்றியூர், தேவகோட்டை என்று கிட்டத்தட்ட ஒரு பத்து ஊர்களில் இதுவரை நடந்திருக்கிறது. இன்று எங்கள் சண்முகநாதபுரத்தில் நகரத்தார் பெருமக்கள் காலையிலும், ஊரில் எங்களோடு சேர்ந்து இருக்கின்ற மற்ற இனத்தவர்கள் மதியமும், நான்கு கிராமத்தார்கள் பதினாறு பதினேழும் அதை பார்ப்பதற்கு அனுமதி பெற்று அதன்படி இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இதுவரை நகரத்தார்களுக்கு மட்டும்தான் இந்த நிகழ்வு நடந்தது. ஊரில் வாழ்கின்ற மற்றவர்களும் மற்ற இனத்தவர்களும் காண வேண்டும் என்று நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பர்மிஷன் வாங்கி சாமி அவர்கள் அதற்கு ஒப்புக்கொண்டார்கள். அதன்படி ஊரில் எல்லோரும் பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறேன். இந்த ஏற்பாடு நிகழ்வை ஏனென்றால் எனக்கு பல ஊர்களில் நான் பல அலுவலரில் இருப்பதால் என்னுடைய அம்மான் பி எல் ராமசாமி செட்டியார் அவரிடம் இதை ஒப்படைத்தேன். அவர்கள் இதை ஆர்கனைஸ் செய்து எல்லா நகரத்தார்களுக்கும் இப்போது நேர்காணல் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது காசியில் இருக்கின்ற விஸ்வநாதர் கோவிலில் கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது முறை நான் சென்றிருந்தாலும் இது ப்ளஸ் ஒன் என்று நான் சொன்னேன். ஏனென்றால் காசியில் இருக்கின்ற அந்த உணர்வு, கோவில் இருக்கின்ற உணர்வு நம்முடைய ஆன்மீக விஷயங்களை அப்படியே கட்டி போட்டுவிடும். அப்படி ஒரு அருமையான நிகழ்வு. இதை Chettinad டி டிவி அந்த நிகழ்ச்சியை அன்பு தம்பி Nattukottai Nagarathar டிவி அன்பு தம்பி முத்துராமனும் சிவசுப்பிரமணியம் ஆகிய இருவரும் இந்த நேர்காணல் வர்ச்சுவல் ரியாலிட்டி நிகழ்ச்சியை கோவிலூர் ஆதீனத்தில் பதிவு செய்தார்கள். அது உலகெங்கிலும் சென்று எனக்கு அதற்கு அவ்வப்போது தொடர்பு கொண்டு போனில் சொன்னார்கள், அத்தனை அருமையாக எடுத்திருக்கிறார்கள் என்று. அந்த அடிப்படையில் இன்று அவர்கள் சிவசுப்பிரமணியுடைய பெண் கல்யாணத்திற்கு அழைப்பதற்காக இங்கு வந்தார்கள். ஆறாவேலில் நான் இருப்பேன் என்று சொன்னேன். பரவாயில்லை, நாங்கள் வருகிறோம் என்றார்கள். இங்கு என்னை அழைப்பதற்காக வந்தவர்கள் இந்த நிகழ்வை அப்படியே எடுத்து இந்த இவருடைய தொலைக்காட்சியில் உலகமெல்லாம் பரப்புகின்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்கள் சார்பாக, என் சார்பாக, எங்கள் குடும்பத்தின் சார்பாக, நகரத்தார்கள் சார்பாக நாம் முதலில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு அருமையான நிகழ்வு எல்லோரும் எல்லா நலமும் பெற விஸ்வநாதர் விசாலாட்சி அன்னபூரணி அருள் புரிய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் அவர்கள் பொற்பாதங்களை சிரம்தாழ்த்தி வணங்குகிறேன்.
ஐயா, இது வரைக்கும் எத்தனை பேரை பார்த்துருக்காங்க? இல்லை வேறு யாராவது தொடர்பு உண்டா? எப்படி தொடர்பு கொண்டு உங்களை இதுக்கு பார்க்கறதுக்கு உண்டான ஏற்பாடு?
இதுவரையில் சுமார் எழுநூறு எண்ணூறு பேர் பார்த்திருக்கிறார்கள். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் பார்ப்பது பார்ப்பதற்கு பதிவாகியிருக்கிறது. என்ன ஆசை என்றால், ஒவ்வொரு ஊராக கிட்டத்தட்ட எல்லா ஊர்களிலும் இருக்கக்கூடிய வயதான நகரத்தார்கள் பார்த்துவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட அவா. அதில் வரக்கூடிய செலவு என்பது என் நம்ம பணம் அல்ல, விஸ்வநாதர் கொடுத்து வைத்திருக்கிற பணம். ஆகவே அது இந்த நிகழ்வுகள் எல்லா ஊர்களிலும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டி காசிநாதன் பேசுகிறேன். நாங்கள் இருக்கிற இடத்துல இந்த ஒரு நிகழ்ச்சி கிடைச்சது. கோபுரம் சோனா அவர்களுடைய ஒரு உதவியோடு எங்களுக்கு கிடைச்சது பெரும் பா பாக்கியம். நேரடியாக கிட்டத்தில் இருந்து தரிசனம் பண்ணுற மாதிரி நேராக போனால் கூட இவ்வளவு அமைப்பாக கிடைக்காது. அந்த அளவு மனசுக்கு திருப்தியாகவும் நிறைவாகவும் இருந்தது. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
என் பேர் லக்ஷ்மி. அவங்க பி எல் ராமசாமி சார் அவங்களோட ஒய்ஃப் நானுங்க. நான் வந்து பாய்
நீங்கள் ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி.
நான் பேங்க் ஆஃப் மஜராவில் இருபத்தி மூணு வருஷம் ஒர்க் பண்ணேன். ஆஃபீஸராகவும் மேனேஜராக ஒர்க் பண்ணேன்.
சரி
இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் ஃபார்ட்டி எயிட்டில் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு இப்போ ஆன்மீகம்தான் அவங்க போகிறது வர்றது பார்க்குறது அந்த மாதிரி தான் பொழுத போய்கிட்டு இருக்கான்.
சரி.
மெட்ராஸில் பத்து வருஷம் இருக்கச்சு நிறைய ப்ரோக்ராம்லாம் பார்த்தான். அப்புறம் இப்போ ஆறாவேலுக்கு வந்து பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இங்கே நல்ல நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துட்ருக்கோம். இங்கேயும் நிறைய நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் எல்லாத்துக்கும் இப்போ முத்தாய்ப்பாக இப்போ காசியில் நடந்த நிகழ்ச்சி நடக்கிற நிகழ்ச்சிகளை நேரடியாக இப்போ பார்த்தது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இப்போ எங்களாலெல்லாம் போக முடியல. முன்ன ரெண்டு மூணு தடவை போயிருக்கோம். அப்புறம் இப்போ நிறைய மாற்றமெல்லாம் பண்ணதுக்கப்புறம் போக முடியல. பார்க்கணுன்னு ஒரு எண்ணம் இருந்தாலும் சரி மனசுலேயே பார்த்துக்கலாங்கிற அளவில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் இப்போ அதை கொண்டாந்து நேரடியாக எங்களுக்கு ஆறாவயல்லே கொண்டு கோவிலூரில் அறிமுகப்படுத்துகிறான்னு வாட்ஸ்அப்பில் வரையில அங்கே போய் பார்க்கலான்னு நினச்சிட்டு இருந்தான். ஆனால் அதுக்கடையில் இப்போ ஆறாவயல்லையே அவங்க கொண்டாந்து அவங்க அவங்க அண்ணன் மகன் தான் அவங்க அவங்க ஏற்பாடு பண்ணி எல்லாருக்குமே, ஒருத்தருக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ஒரு இதை பண்ணியிருக்காங்க. மிகவும் சந்தோஷமாக இருக்குது. காசி விஸ்வநாதர் அருள் எங்களுக்கு இங்கே சுந்தரேச மீனாட்சி சந்நிதியில் எங்களுக்கும் கிடைக்கணும்னு ஒன்று இருந்திருக்கு. அதை அவங்க அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் போக முடியும், நிறைய பேர் போனாங்க, ரெண்டு மூணு வருஷம் கூட்டிகிட்டு போனாங்க. அதில் போக முடியாமல் இருக்கவங்க, நாங்கள் கொஞ்சம் பேர்லாம் இருந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அது என்ன சொல்கிறது, ஒரு பொண்ணான ஒரு சந்தர்ப்பம். காசியே இப்போ பார்த்தாச்சு, நிம்மதியாக எங்கே வேணா போய் சேரலாங்கிற அளவுக்கு நிம்மதியாக காசியை பார்த்தாச்சு. சந்தோஷமாக இருக்கு எல்லாருக்கும். எல்லாருக்கும் அது கிடைச்சதுங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நாலு பேர் கிடைக்கிறத விட நூற்றம்பது ரூபா கட்டி கோயிலில் போய் பார்க்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இது எல்லாருக்குமே கிடைச்சிருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நான் பெத்தபெருமாள் என் பேர். நான் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஜிஎம்மாக இருந்து ரிட்டையர் ஆயிடுச்சு. நான் காசிக்கு போயிட்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இப்போ உள்ள காசியை இப்போ தான் பார்க்குறேன்.
சரி,
ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. கோயில்கள்லாம் தத்ரூபமாக இருக்குது, இயற்கையாக இருக்குது. நம்மளை அறியாமல் கை சாமியை பார்த்தோன்னா கும்பிட்ற முறையில் இருக்குது. இதனுடைய ஏற்பாடு ரொம்ப ஏற்பாடு செய்தவர்களை நான் போற்றுகிறேன்.
நன்றி. Thank you.
நான் வந்து சண்முகநாதபுரம் எம் லக்ஷ்மணன், சண்முகநாதபுரம் நகரத்தார் தர்ம பரிபாலன சபையின் செக்ரட்டரி. நான் வந்து இந்த தத்ரூப காசி தத்ரூப இதை பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நேரடியாக பார்த்தோம்னா எந்த அளவு நமக்கு அனுபவம் வருமோ அதே அள அதே அளவு அனுபவம் இதை பார்த்ததுலேருந்து எனக்கு கிடச்சிச்சு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இதை ஏற்பாடு செஞ்ச எங்கள் ஊரைச் சேர்ந்த ஜட்ஜி சொக்கலிங்கம் செட்டியார் அவர்களுக்கும் என்னுடைய சார்பிலும் தர்ம் நகரத்தார் தர்ம பரிபாலன சபையின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.